நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற family oxygen family. Oxygen family என்னென்ன எலமெண்ட் சொல்லி பாருங்க. Oxygen, sulphur, selenium, tellurium, polonium. Last one தான் ரேடியோஆக்டிவ் எலமெண்ட் யாரு? லிவர்மோவியம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். லிவர்மோவியம். இவங்க அட்டாமிக் நம்பர் 116. இவங்களுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் ns2np4 அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா 7s2 7p4 அப்படின்னு சொல்லுவோம் ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா. இவங்களுடைய பிசிக்கல் ஸ்டேட் பாருங்க. Oxygen, sulphur நான் metal, selenium, tellurium metalloids, polonium மட்டும்தான் மெட்டல். லாஸ்ட் ஃபேமிலி நம்ம அப்படிதான் பார்த்தோம் நைட்ரஜன் ஃபேமிலியில. ஓகேவா? Nitrogen, phosphorus, arsenic, antimony, bismuth. ஓகேவா? பிஸ்மத் மட்டும் தான் மெட்டல் சொல்லி பார்த்தோம். இங்க பொலோனியம் மட்டும் தான் மெட்டல். இந்த ஆக்சிஜனும் சரி சல்பரும் சரி பாலி அட்டாமிக் மாலிகூல்ஸா ஏத்துல இருக்கிறாங்க. ஓகேவா? அப்ப O2 ஃபார்ம்ல இருப்பாங்க ஆக்சிஜன், O3 ஃபார்ம்ல ஓசோனா இருப்பாங்க, S8 ஃபார்ம்ல தான் சல்பர் இருக்கும். இப்போ பாலி அட்டாமிக் மாலிகூல்ஸா இருப்பாங்க. அதுக்கு நம்ம பிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம ஏற்கனவே காமனா பார்க்கறது தான். அயனைசேஷன் எனர்ஜி. ஓகேவா? அதுக்கப்புறமா எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் ns2 np4 வந்துரும். அப்ப அவங்களுடைய மேக்ஸிமம் வேலன்ஸ் எவ்வளோ? 6. ஓகேவா? அதுக்கப்புறமா எலக்ட்ரான் நெகட்டிவிட்டி யாருக்கு அதிகம்? ஆக்சிஜன் தான் அதிகமா இருக்கும். எலக்ட்ரான் நெகட்டிவிட்டி நம்ம பார்க்கணும். ரேடியஸ் யாருக்கு அதிகமா இருக்கும்? மேல இருக்கிறவங்களுக்கு அதிகமா இருக்கும், கீழே சரி மேல இருக்கிறவங்களுக்கு கம்மியா இருக்கும். டாப் டு பாட்டம் போக போக ரேடியஸ் வந்து அதிகமாகும். அந்த கான்செப்ட் நம்ம பார்த்துக்கணும். ஓகேவா? அடுத்து கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ்ல பாருங்க. ஆக்சிஜன் ஸ்டேட் எந்த மாதிரியான ஆக்சிஜன் ஸ்டேட்ல இவங்க ஃபார்ம் பண்றாங்கன்னா -2 +2 +4 +6 இந்த மாதிரியான ஆக்சிஜன் ஸ்டேட் வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆக்சிஜன் எப்போ -2 அப்படிங்கிற ஆக்சிஜன் ஃபார்ம் பண்ணுவாங்கன்னா மேக்சிமம் அவங்களுடைய காம்பவுண்ட்ல அவங்க -2 ஆக்சிஜன் தான் ஃபார்ம் பண்ணுவாங்க ஆக்சிஜன். எப்போ ஆக்சிஜனுக்கு ஆக்சிஜன் ஸ்டேட் பிளஸ்ல வரும்னா இந்த ஆக்சிஜன் ஒரு ஹாலஜன் கூட கம்பைன் ஆகிறப்போ, அதுவும் ஃப்ளூரின் கூட கம்பைன் ஆகிறப்போ நமக்கு ஆக்சிஜனுடைய ஆக்சிஜன் என்ன வரும்? பிளஸ்ல வரும். ஓகேவா? O2F2. அப்ப என்ன வந்துடும்? ஒரு ஃப்ளூரினுக்கு ஒரு மைனஸ், அப்புறம் ரெண்டு ஃப்ளூரினுக்கு 2 மைனஸ் அப்படிங்கிறப்ப இங்க 2 பிளஸ் வந்துடும். ஒரு ஆக்சிஜனுக்கு +1 வரும். ஓகேவா? இந்த மாதிரி ஆக்சிஜன் ஃபார்ம் பண்ணலாம். ஓகேவா? எப்ப பிளஸ்ல ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னா இல்ல OF2 எடுத்துக்கோங்களேன். OF2 அப்படிங்கிறப்ப அந்த ஃப்ளூரின் கூட அட்டாச் ஆகுறப்போ இவங்க வந்து அது பிளஸ் ஆக்சிஜன் வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க ஆக்சிஜன். ஓகேவா? அப்ப இவங்க -2 +2 +4 +6 ஹையஸ்ட் ஆக்சிஜன் வந்து இவங்க எவ்வளவு அப்படிங்கிறது கேட்கலாம். +6 தான். ஏன்னா உங்களுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் ns2 np4. அப்ப அவுட்டர் மோஸ்ட் எலக்ட்ரான் எவ்வளவு? 6. அப்ப இவங்களுடைய ஹையஸ்ட் ஆக்சிஜன் எவ்வளவு? 6 தான் ஃபார்ம் பண்ண முடியும். அடுத்து ரியாக்ஷன் வித் ஹைட்ரஜன். எப்படி நம்ம நைட்ரஜன் ஃபேமிலியில நைட்ரஜன் எலமெண்ட்ஸ் எல்லாம் ஹைட்ரஜன் கூட ரியாக்ஷன் ஆயிட்டு ஹைட்ரைட்ஸ் ஃபார்ம் பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கேயும் ஃபார்ம் பண்றாங்க. இங்கேயும் பாயிலிங் பாயிண்ட் மெல்டிங் பாயிண்ட் ரொம்ப முக்கியம். அங்கேயும் நம்ம மெல்டிங் பாயிண்ட் பாயிலிங் பாயிண்ட் பார்த்தோம். இங்கேயும் நம்ம மெல்டிங் பாயிண்ட் பாயிலிங் பாயிண்ட் தான் பார்க்க போறோம். இங்கேயும் பாருங்க, ஃபர்ஸ்ட் எலமெண்ட்டுக்கு தான் அதிகம், வாட்டருக்கு தான் அதிகம். ஏன் பாயிலிங் பாயிண்ட் மெல்டிங் பாயிண்ட் அதிகம்னா இவங்களால ஹைட்ரஜன் பாண்டை கிரியேட் பண்ண முடியும். ஓகேவா? நம்ம அங்க என்ன ஆர்டர் பார்த்தோம்? NSASP அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் பாருங்க, இங்க எல்லாமே ஹைட்ரஜன் தான் வருது. அதை வச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்க போறது இல்ல. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆக்சிஜன் வராங்க, அதுக்கப்புறமா டெல்லூரியம் டி வராங்க. ஓகேவா? அப்ப நம்ம ஓடி ஞாபகம் வச்சுக்கலாமா? ஓடி. ஓகேவா? ஆக்சிஜன், டெல்லூரியம், டெல்லூரியத்துக்கு அப்புறமா செலினியம். நம்ம வெறுமனே எஸ் ஞாபகம் வச்சுட்டா இங்க ஒரு எஸ் வராங்க. அதனால நம்ம செலினியம் தான் ஞாபகம் வச்சுக்கணும். OTSES, OTSES. ஓகேவா? அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ OTSES அப்படின்னா ஆக்சிஜனோடைய ஹைட்ரைடு, அதுக்கப்புறம் டெல்லூரியத்தினுடைய ஹைட்ரைடு, அதுக்கப்புறமா செலீனியத்தினுடைய ஹைட்ரைடு, அதுக்கப்புறமா சல்பருடைய ஹைட்ரைடு. ஓகேவா? அப்ப இந்த ஆர்டர்ல தான் மெல்டிங் பாயிண்ட் இருக்கும். அடுத்து பாயிலிங் பாயிண்ட்டுக்கு சேம் அதே ஆர்டர் தான். பாயிலிங் பாயிண்ட்டுக்கு பாருங்க, OTSES. ஓகேவா? இவங்களுக்கும் இதே ஆர்டர் தான். அப்ப மெல்டிங் பாயிண்ட் படிச்சுட்டா பாயிலிங் பாயிண்ட் நம்ம ஈஸியா படிச்சிடலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறமா இந்த பாண்ட் டிசோசியேஷன் எனர்ஜி, இங்க பாண்ட் நம்ம பிரேக் பண்றதுக்கு கொடுக்கக்கூடிய எனர்ஜி யாருக்கு அதிகமா இருக்கும்னா இவங்களுக்கு தான் அதிகம். ஃபர்ஸ்ட் ஆக்சிஜன், அதுக்கப்புறமா சல்பர். இங்க வந்து இந்த ஆர்டர்ல வராம ஸ்ட்ரெயிட்டா oxygen, sulphur, selenium, tellurium, polonium இந்த ஆர்டர்ல வராங்க. ஓகேவா? பாண்ட டிசோசியேஷன் பண்றதுக்கு, பாண்ட பிரேக் பண்றதுக்கு யாருக்கு எனர்ஜி அதிகமா தேவைப்படும்? அதான் பாண்ட் டிசோசியேஷன் எனர்ஜி யாருக்கு அதிகம்? H2O, அதுக்கப்புறம் hydrogen sulphur, hydrogen selenium, hydrogen டெல்லூரியத்துக்கு அதிகம். ஓகேவா? அடுத்த பார்க்கறது ரியாக்ஷன் வித் ஆக்சிஜன். இவங்க two type of oxygen oxide வந்து ஃபார்ம் பண்றாங்க. Element O2, element O3. Example நம்ம SO2 SO3 சொல்லியிருப்போம். ஓகேவா? SO2 SO3 சொல்லி படிச்சிருப்போம். அப்போ சல்பர் டை ஆக்சைடு, சல்பர் டை ஆக்சைடு அந்த மாதிரி ஆக்சைடு வந்து ஃபார்ம் பண்றாங்க. இந்த ஆக்சைடுல சல்பரோடைய டை ஆக்சைடு, டெல்லூரியம் டை ஆக்சைடு, டெல்லூரியத்தோட டை ஆக்சைடு. இவங்களுக்கு இந்த சல்பரோடைய டை ஆக்சைடுக்கு ரெடியூசிங் நேச்சர் இருக்கு, டெல்லூரியம் டை ஆக்சைடுக்கு ஆக்சிடைசிங் நேச்சர் இருக்குது. ரொம்ப முக்கியம். இவங்க ரெண்டு பேர் நம்ம ஆம்போடரிக்னு சொல்லி பார்த்திருப்போம். ஓகேவா? மத்த ஃபேமிலியில இங்க இவங்க ரெடியூசிங் நேச்சரா செயல்படுறாங்க. யாரு? சல்பர், சாரி சல்பரும் டெல்லூரியமும். ஓகேவா? இவங்க ரெடியூசிங் ஏஜென்டாவும் இவங்க ஆக்சிடைசிங் ஏஜென்டாவும் செயல்படுறாங்க. ஆக்சிடைசிங் நேச்சர் இருக்காங்க. ஓகேவா? அதுவும் இல்லாம மத்த இந்த சல்பர், செலினியம், டெல்லூரியம் இந்த மூணு எலமெண்டோடைய டை ஆக்சைடுக்கு அசிடிக் நேச்சர் இருக்கும். ஏன்னா இவங்களுடைய ஆக்சிஜன் ஸ்டேட் வந்து அதிகம். அப்ப இங்க எவ்வளவு? 6 மைனஸ், ஒரு ஆக்சிஜனுக்கு 2 மைனஸ், அப்ப மூணு ஆக்சிஜனுக்கு 6 மைனஸ், அப்ப இங்க எவ்வளவு வந்துடும்? பிளஸ் 6 வந்துடும். யார் ஒருத்தங்க ஹையஸ்ட் ஆக்சிஜன் ஸ்டேட்ல அந்த எலமெண்டோட ஹையஸ்ட் ஸ்ட்ரக்சர் என்னமோ அந்த எலமெண்ட்ல இருந்தாங்கன்னா, அந்த எலமெண்ட் அதோடைய ஆக்சிஜன்ல இருந்துச்சுன்னா அவங்க மேக்ஸிமம் அசிடிக் நேச்சரா இருப்பாங்க. Oxygen state increases, acidic character increases. அடுத்து ரியாக்ஷன் வித் ஹாலஜன்ஸ். எந்த மாதிரியான ஹாலஜனை ஃபார்ம் பண்றாங்க பாருங்க. Element X2, element X4, element X6, dihalide, tetrahalide, hexhalide வரைக்கும் ஃபார்ம் பண்றாங்க. இந்த ஹாலஜனோடைய இந்த உருவாகக்கூடிய ஹாலைட்ஸ்ல யாருக்கு ஸ்டெபிலிட்டி அதிகமாகும்னா ஃப்ளூரைட்ஸ் உடைய ஹாலைட்ஸ் தான் ஸ்டெபிலிட்டி அதிகமாகும். இந்த எலமெண்டோடைய ஃப்ளூரைட்ஸ்க்கு தான் ஸ்டெபிலிட்டி அதிகம். யாரை விட? குளோரினை விட, புரோமினை விட, அயோடினை விட இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் ஃப்ளூரின்ஸ். நம்ம அடுத்த வந்து anomalous properties of oxygen. Oxygen வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம ஒவ்வொரு ஃபேமிலியும் சொல்லக்கூடியது தான். மற்ற எலமெண்டோட கம்பேர் பண்றப்ப இவங்களுக்கு லோ சைஸ், சைஸ் வந்து ஸ்மால் சைஸா இருக்கும். இவங்களுக்கு வந்து எலக்ட்ரானெகட்டிவிட்டி அதிகமாகும், அயனைசேஷன் எனர்ஜி வந்து இவங்களுக்கு அதிகமா இருக்கும். ஓகேவா? அடுத்தது இவங்களோட ரேடியஸ் வேல்யூ வந்து இவங்களுக்கு கம்மியா இருக்கும், மற்றவங்களுக்கு அதிகமா இருக்கும். அதுக்கப்புறமா என்னென்ன பாயிண்ட்ஸ் பாருங்க.
Presence of hydrogen bond. இவங்கள வந்து இந்த ஆக்சிஜன் அவருடைய காம்பனன்ட்ஸ்ல ஹைட்ரஜன் பாண்டை வந்து கிரியேட் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிளா H2O இன்னொரு H2O கூட கம்பைன் ஆகிட்டு ஹைட்ரஜன் பாண்டை கிரியேட் பண்ண முடியும். வாட்டர் மாலிகூல்ஸ்ல ஒரு H2Oக்கு இன்னொரு H2O இடையில ஹைட்ரஜன் பாண்ட் கிரியேட் ஆகும் தானே? ஓகேவா? அப்ப அந்த பாண்ட் நம்ம என்ன சொல்லுவோம்? அந்த பாண்ட் நம்ம சொல்லுவோம் இன்டர் மாலிகுலர் ஹைட்ரஜன் பாண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா மத்த காம்பனண்ட் இந்த ஆக்சிஜன் இல்லாம மத்த காம்பனோட ஹைட்ரைட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஹைட்ரஜன் பாண்டை கிரியேட் பண்ண முடியாது. ஏன்னா ஹைட்ரஜன் பாண்ட் அப்படிங்கிறது ஆக்சிஜன், ஹைட்ரஜன், ஃப்ளூரின் இந்த மூணு ஆட்டம்குள்ள தான், இந்த மூணு ஆட்டம் கூட ஹைட்ரஜன் அட்டாச் ஆயிருக்கிறப்ப தான் ஹைட்ரஜன் பாண்ட் கிரியேட் ஆகும். அப்ப மத்த ஆட்டம்ல ஹைட்ரஜன் இருந்தாலும் இந்த நைட்ரஜனோ ஆக்சிஜனோ ஃப்ளூரினோ இல்ல, அப்ப இவங்களால ஹைட்ரஜன் பாண்ட் கிரியேட் பண்ண முடியாது. இது ரொம்ப முக்கியமான கான்செப்ட். அதுக்கப்புறம் இவங்களை வந்து ஆப்சன்ஸ் ஆஃப் டி ஆர்பிட்டால், இந்த ஆக்சிஜனுடைய அவுட்டர் மோஸ்ட் ஆர்பிட்ல டி ஆர்பிட்டால் பிரசன்ட் ஆயிருக்காது, அது ஒரு அனோமலஸ் ப்ராப்பர்ட்டி. மேக்ஸிமம் கோவலன்சி எவ்வளோனா இவங்களுக்கு வந்து 4 தான் மேக்ஸிமம் கோவலன்சி. இதுதான் ஒவ்வொரு ஃபேமிலியும் நம்ம பார்த்துட்டு வரோம், மேக்ஸிமம் கோவலன்சி வந்து 4 தான் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த ஆப்சன்ஸ் ஆஃப் டி ஆர்பிட்டால் அந்த ஒவ்வொரு ஃபேமிலியோடைய ஃபர்ஸ்ட் எலமெண்ட்டுக்கும் அவங்களுடைய ஆர்பிட்ல அவுட்டர் மோஸ்ட் ஆர்பிட்ல டி ஆர்பிட்டால் பிரசன்ட் இருக்காது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்ப இந்த கான்செப்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹாலைட்ஸ்ல இருந்து கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா மெல்டிங் பாயிண்ட் பாயிலிங் பாயிண்ட்ல கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த காம்பனன்ட்ஸ் கொடுத்துட்டு இந்த இடத்துல ஒரு காம்பனண்ட்ல ஆக்சிஜனோட ஆக்சைடு என்னது, பிளஸ்ல வருமா மைனஸ்ல வருமா அப்படிங்கிறத கொஸ்டின் கேட்கலாம். அதுக்கப்புறம் ஆக்சைடோடைய ரெடியூசிங் நேச்சர், ஆக்சிடைசிங் நேச்சர் இதுல இருந்து கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? அப்ப இந்த டாபிக் எல்லாம் தான் இந்த ஆக்சிஜன் ஃபேமிலியில ரொம்ப முக்கியமான கான்செப்ட். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது halogen family. Okay.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Centre, Salem.